கருத்தை நான் வெளிப்படுத்தி இருக்கிறேன் நீங்கள் கேர்க்கின்ற கேள்விக்கு பொதுச் செயலர் தான் பயிற்சி சொல்லுவேன் சார் டிடிவி தினகரன் சசிகலா இவங்களாம் நேற்று நீங்கள் சொன்ன கருத்துக்கள் வந்து வரவேற்பு கொடுத்துருங்க அப்படிங்கும் அதை வந்து அதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க அவர் மட்டும் இல்லை நயனா நாகேந்திரன் கொடுத்துருக்காரு எச் ராஜா கொடுத்துருக்காரு பல்வேறு ஹேமலதா பிரேமலதா கொடுத்துருக்காங்க இது எத்தனை பேர் கருத்துக்கள் சொல்லுங்க நிறைய பேர் நேற்று விவாத மடையில் கொண்டு சொல்லியிருக்காங்க அவர் சொன்னது நியாயமான கருத்து இந்த கட்சி பொறுப்புகளிலிருந்து நலங்கூர் சொல்லி இருக்காரு என்ன நலங்கிறது இல்லை கட்சி கட்சி இருந்து நீக்கப்படுறதுக்கு முன்னாடி முக்கியமான மூத்த தலைவர்களோடு ஆலோசனை பண்ணிட்டு தான் அவர் பண்ணியிருக்காரு இப்போ நீங்க அவங்களை என்ன நினைக்கிறீங்க ஏன்னா அவங்களும் உங்க கூட இருந்ததா சொன்னீங்க நீக்கினோங்கிறதுல வேலுமணி அவரும் உங்க கூட இருந்தா கேளுங்க காலம் தான் ಅದருக்கு பதிலசொல்லுங்க

மாடு வெட்டி அடைய வேண்டுமென்ற நோக்கத்தோடு தொண்டருடைய உணர்வுகள் மக்களுடைய எதிர்பார்ப்பை பிரதிபலிக்கின்ற வகையில் நேற்றைய தினம் அந்த விளக்கத்தை நான் வெளிப்படையாக அதை நான் தெரிவித்தேன் அதற்கு இன்று கழகத்திலிருந்து கட்சியுடைய பொறுப்புகளை விடுவிக்கப்பட்டிருக்கிறார். பொதுவாக ஜனநாயகம் என்பது ஒரு கட்சியில் ஒரு விளக்கம் கேட்டிருக்க வேண்டும் அந்த விளக்கம் கேட்காமலேயே என்று ஜனநாயகத்தை நாங்கள் காக்கிறோம் சுயமரியாதையோடு யார் வேண்டுமானால் எந்த கருத்துக்களை சொல்வதற்கு எங்கள் இயக்கத்திலே தடையில்லை என்று பல மேடையிலே பேசியிருக்கிறார்கள் இதற்கெல்லாம் காலம்தான் பதில் சொல்லும் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்க சார் உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னுடைய பணி தொடரும் அப்படின்னு எல்லாரும் ஒருங்கிணைக்கிற பணிங்களா சார் அல்லது இந்த பணி நேற்று தினம் ஒன்று எடுத்து சொன்னதை போல இந்த பணி எடுத்து சொன்ன கருத்தின் அடிப்படையில் தொடரும் சார் நேற்று நீங்கள் சொல்லும்பொழுது ஆதரவாளர்கள் நிறையா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க மூத்த அமைச்சர்கள் எல்லோரும் ஒன்றாக தான் சேர்ந்து செயல்படுறோம் அப்படின்னீங்க இது வரைக்கும் யாருமே உங்களை வந்து நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்த மாதிரி தெரியலீங்களா சார் சில பேர் நினைத்து தொலைபேசியில் பேசியிருக்கிறார் அதுதான் சொல்ல முடியுமே தவிர இதெல்லாம் காலத்தில் போகப் போக காலத்திலான் தெரியும் சார் ஆறு பேர் கணக்குக்குள்ளே நாங்கள் அங்கே சந்திக்கலாம் அது மச்ச போய் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு சார் அதற்கு நான் விளக்கத்தை இன்றல்ல இந்திய தமிழ் கிண்டலே நான் பல்வேறு விளக்கங்களை நான் தந்து இருக்கிறேன் பல்வேறு கருத்துக்களை சொல்கிற போது நாங்கள் சந்தித்தது பரிமாறியது பொதுச் செயலாளத்திலே யார் வேண்டுமானாலும் பரிமாறிக்கொள்ளலாம் என்பதை அன்றைக்கே தெளிவுபடுத்தியிருக்கிறேன் ஏறத்தாழ எட்டு மாதத்திற்கு முன்னால் சார் உங்களை சந்திக்க வரவங்க இப்ப உங்க நீக்கினத்தை பத்தி கேட்கிற போது இது தொண்டர்கள் புரட்சி நீ தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்றாங்க சார் அது எந்த மாதிரி நீங்க பாக்குறீங்க சார் நீக்கினதை தவிர தொண்டர்களுடைய புரட்சி தொடங்கிருச்சுன்னு அந்த வார்த்தைகள் அழுத்தம் திருத்தமா சொல்றாங்களே சார்

இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இல்லை இல்லை யாரு தான் அந்த கருத்தை வெளிப்படுத்துவது தொண்டர்கள் எல்லோரும் நினைக்கிறார்கள் பொதுமக்களும் இந்த ஆட்சி வெற்றி பெற வேண்டும் ஆட்சி கட்டளை அமர வேண்டும் நினைக்கிறார்கள் அவர்களும் வேண்டுகோள் வைக்கிறார்கள் காலிலே வேணாலும் விழுந்து இயக்கத்தில் எங்களை சேர்த்துக் கொள்ளும் என்று காஞ்சிபுரத்தில் அதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை என்கிற போது ஒரு விளக்கத்தை என் போன்ற புரட்சி தலைவரா துவங்கி என் போன்றவள் அந்த கருத்துக்களை வெளிப்படுத்துவது இந்த இயக்கத்திற்கு நலம் என்ற தான் அந்த கருத்துக்களை சார் இது கட்சிக்கு பாதிப்பு சார் நீங்க போக போகிறது காலம் தான் தொண்டர்களினுடைய விருப்பத்தை நீங்க சொன்னதான்னு சொல்லிருக்கீங்க இப்போ கட்சி தலைமையில் நடவடிக்கை எடுத்திருக்கு அப்ப அந்த கட்சி தலைமை வந்து விருப்பத்துக்கு எதிராக செயல்படுது அப்படின்னு